அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழக பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு மீண்டும் எழுத போகிறதா சொல்லிட்டு ஒரு புதிய செய்திகள் வந்திருக்குது. அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி அவர்கள் கல்வித்துறை அமைச்சரும் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் எந்த மாவட்டங்களுக்கு அரையாண்டு தேர்வு நம்ம தான் எழுதி முடிச்சிட்டோமே, லீவில் இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு குழப்பமாக இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த செய்தி வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யார் வந்து டிட்டு சேனல் ஓப்பன் பண்ணாலும் அவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழக பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் அரையாண்டு தேர்வு விட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை மூலமாக தேர்வுகள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனாக்கா திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து தேர்வு வந்து ஒத்தி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து மிக்ஜாம் புயல் கரையை கடந்ததுனால விருதுநகர் மாவட்டங்களுக்கு வந்து தேர்வுகள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. இன்னும் சொல்லணும், புயல் கரையை கடந்து போயிடுச்சு. இருந்தாலும் கூட பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த அரையாண்டு தேர்வு மூ அந்த பதிமூணாம் தேதிக்குள்ள தேர்வு வந்து மூணாம் தேதி வரக்கூடிய ஜனவரி மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இன்னும் சொல்ல விருதுநகர் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, மாணவர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இன்னும் சொல்ல போனாக்கா அதனுடைய முக்கியமான ஏஇஓ வளர்மதி அவர்கள், அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் இந்த செய்தியை சொல்லியிருக்கிற அடிப்படையில் தமிழக மக்களுக்கு இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். மற்ற மாணவர்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. சென்னையில் இருக்கிற மாணவர்கள் அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்களோட டிசியை இழந்திருக்கிறாங்க, ஆதாரம் இழந்துட்டாங்க, அவங்களுடைய வருவாய் சான்று, வருமான சான்று, ஜாதி சான்று எல்லாத்தையுமே வந்து இப்போ கொடுக்கக்கூடிய பணிகள் தொடங்கி இருக்குது. யாரெல்லாம் வந்து செங்கல்பட்டு மாவட்டமாக இருக்கட்டும், ராணிப்பேட்டை, விழுப்புரம் மாவட்டம், இன்னும் சொல்ல போனால் காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், இந்த மாவட்டங்களில் இருக்கிற மக்கள் வந்து எதெல்லாம் உடைமைகள் காணாம போயிருந்துச்சோ, புத்தகம் காணாம போனால் புத்தகம் கொடுக்குறாங்க. உங்களுடைய முக்கியமான identity card, ration card, Aadhaar card, bank pass புத்தகம், பேன் கார்டு, இன்னும் சொல்லணும் வங்கி பாஸ் புத்தகம், இன்னும் ஸ்கூல் டிசி, இன்னும் ஜாதி சான்று, இதெல்லாம் நீங்கள் தொலைஞ்சு போயிருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மனு எழுதி கொடுத்து உடனே பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இது வந்து தாலுகா அலுவலகத்தில் ஒரு சிறப்பு முகாம் ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் உங்கள் ஊரில் முதல்வர் அப்படிங்கக்கூடிய அந்த ஸ்கீம் யார் ஊர் எந்த ஊருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்களும் அதை பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.